ஊட்டியில் வருவாய்த்துறைக்கு சொந்தமான நிலத்தில் கடந்த 120 ஆண்டு காலமாக மெட்ராஸ் ரேஸ் கிளப் குத்தகைக்கு எடுத்து குதிரை பந்தயங்களை நடத்தி வந்தன. அரசுக்கு செலுத்த வேண்டிய குத்தகை தொகையை கடந்த 1978 முதல் மெட்ராஸ் ரேஸ் கிளப் நிர்வாகம் செலுத்தாமல் இழுத்தடித்து வந்தது. இப்போது வரை 822 கோடி ரூபாய் குத்தகை தொகை நிலுவையில் உள்ளது. இது தொடர்பான வழக்கு சென்னை ஹைகோர்ட்டில் நடந்தது. கோர்ட் உத்தரவுப்படி ஜூன் 21ஆம் தேதி மெட்ராஸ் ரேஸ் கிளப்புக்கு வருவாய்த்துறையினர் நோட்டீஸ் அனுப்பினர். அதற்கு கிளப் நிர்வாகம் பதிலளிக்காமல் கிடப்பில் போட்டது. இன்று காலை RDO மகாராஜ் தலைமையில் சென்ற வருவாய் அலுவலர்கள் போலீஸ் உதவியுடன் நிலத்தினை மீட்டு அரசு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தனர். குதிரை பந்தயம் மைதானத்திற்குள் உள்ள அலுவலக கட்டடங்கள், நிர்வாக கட்டடங்கள் அனைத்தும் சீல் வைக்கப்பட்டு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது.
உதகமண்டலம், நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம் வட்டம் உதகமண்டலம் மேற்கு கிராம புலையன்
E/10/1.
E/10/1 உள்ளிட்ட நிலங்களில் சுமார் 52.34 ஏக்கர் நிலமானது அரசு பொறுப்பு நிலமானது மெட்ராஸ் ரேஸ் கிளப்பிற்கு குத்தகைக்கு விடப்பட்டது. அந்த குத்தகை விடப்பட்ட அடிப்படையில் 1978 வரை குத்தகை செலுத்தப்பட்டு அந்த நிர்வாகத்தை செலுத்தப்பட்டு 1978 முதல் தற்போது வரை அந்த MRC என்கிற, அதாவது மெட்ராஸ் ரேஸ் கிளப் என்கிற அந்த நிறுவனத்தினால் வந்து குத்தகை பாக்கி செலுத்தப்படவில்லை. அதன் காரணமாக இந்த சூழ்நிலையில் வந்து அந்த மெட்ராஸ் ரேஸ் கிளப் நிறுவனத்தால் குத்தகை தொகையை செலுத்த மாவட்ட நிர்வாகத்தில் அறிவித்தபடி அறிவித்து டிமாண்ட் கொடுத்த அடிப்படையில் வந்து அவர்கள் இந்த அறிவிப்பை பெற்று மாண்பு நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று தற்பொழுது மாண்பு சென்னை உயர்நீதிமன்றத்தால் அரசு சொந்தமான நிலத்தினை அந்த மெட்ராஸ் ரேஸ் கிளப் நிறுவனத்திலிருந்து மீட்டெடுத்து அரசுக்கு மீள எடுத்துக்கொள்ள பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின்படி இன்றைய தினம் 5/7/2024 அன்று காலை சுமார் 9 மணி அளவில் வந்து மீள எடுக்கப்பட்டது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.